அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பெண்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாரை பார்த்தாலும் பணப்பிரச்சனை, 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 இதுவே தான். கையில் பணம் சேர மாட்டேங்குது, கையில் பணம் தங்க மாட்டேங்குது, வருமானம் எல்லாமே கடன் தொகையை செலுத்துறதுக்கே போயிடுது, கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது, தண்ணி மாதிரி செலவாகுது. இதே தான் எங்கே பார்த்தாலும் இந்த பணப்பிரச்சனை மட்டும்தான். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்துட்டு புக்கு வாங்குற சமயம் யூனிஃபார்ம் வாங்குறது, சில பேர் வேறு ஸ்கூல் சேர்த்துவீங்க மாற்றுவீங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு இன்னுமே கொஞ்சம் கூடுதல் செலவு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த பணப்பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு எளிமையான ஒரு முறையை வந்து நான் சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் டெய்லியும் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். அப்படி டெய்லி எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்குறோம், எங்களால் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதே செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்ய முடியுது, அதனால் கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்கள், நாங்களும் பலனடையணும், நாங்கள் என்னதான் வேலைக்கு போனாலும் எங்கள் கையிலையும் காசு நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறதுனால ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரத்தை சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுல நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் வந்து நிலைய குடியிருப்பாங்க. நீங்கள் போங்கன்னு சொன்னால் கூட போகவே மாட்டாங்க. நம்ம போங்கன்னு சொல்ல மாட்டோம், இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்முடைய வீட்டை வந்து அவங்க விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீடு இருந்துச்சு அப்படின்னாவே போதும், பண வரவுல எந்த பஞ்சமுமே இருக்காது. சரி, இவ்வளவு பலன்கள் சொல்கிறோமே, அப்போ பரிகாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு நான் இதில் 2 முறை வந்து சொல்லித்தரேன். ஒன்று வந்து காலையில் செய்யறது, இன்னொன்று வந்து மாலை வேளையில் செய்யறது. இது ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் தானே, நம்ம எத்தனையோ வந்து பண்ணிகிட்ருக்குறோம். பணம் சேர்றதுக்குன்னு நாயா பேயா உழைக்கிறோம். இப்போ ஆஃபீஸ்லாம் போனால் காலையில் போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் மாடு மாதிரி உழைக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து பணம் கையில் தங்குறதுல இல்லை. அப்போ தங்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன முறையை நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு செஞ்சோம் அப்படிங்கும்போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். பரிகாரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் யாரெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பூஜை வழிபாடு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால பெண்கள் வந்து தூய்மையாக இருக்கும்போது தான் செய்யணும். மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. ஒருவேளை மாதவிடாய் சமயத்தில் இப்போ 3வது நாளே நீங்கள் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றும் பழக்கம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த நாளில் வந்து செய்யலாம். ஒரு சில வீடுகளில் 5 நாள் வரைக்கும் பூஜை அறை பக்கம் போக மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் 5 நாள் கழித்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் தான் செய்யணும். அந்த வெள்ளிக்கிழமை நாளுக்கு முந்தின நாளான வியாழக்கிழமையே வீடை தூய்மைப்படுத்துறது, பூஜை அறையை தூய்மைப்படுத்துறது, விளக்குகளை தூய்மைப்படுத்துறது, இது எல்லாமே வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். மேலும் அந்த வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டில் கண்டிப்பாக அசைவம் வந்து செய்யறதோ சாப்பிட்றதோ வந்து கூடவே கூடாது. அன்னைக்கு முழுவதும் பார்த்திங்கன்னா நல்ல மங்களகரமான வாசனை மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கணும். ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இந்த மாதிரி ஒரு தெய்வீக வாசனை தான் இருக்கணுமே தவிர அசைவ வாசம் வந்து வரக்கூடாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமான ரூல்ஸ். சரி, இப்போ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதை முதல் பரிகாரம் நீங்கள் காலையில் செய்ய வேண்டியது. இப்போ காலையில் எழுந்ததும் நீங்கள் நிலைவாசல் படியெல்லாம் சுத்தம் செய்வீங்க இல்லையா? அதாவது நல்லா துணியை வச்சு துடைப்பீங்க, நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் இடுவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது காலையில் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாலையில் பண்ணுவாங்க. எப்போ நீங்கள் இது பண்ணுவீங்களோ உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் காலையில் நிலைவாசல் படியில் வைக்கணும். இதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அகல் வந்து விளக்கு மாதிரியும் இருக்கலாம், இல்லைன்னா சின்னதாக சட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரியும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக வந்து மண் சம்மந்தப்பட்ட பொருள் தான் பயன்படுத்தணும். இந்த இடத்துல கண்ணாடி, பிளாஸ்டிக், பீங்கான்னு கூட தேவைப்படாது. மண் அகல் சம்மந்தப்பட்டது மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. கார்த்திகை தீபத்தப்ப வாங்கியிருப்பீங்களா, அதில் ஏதாவது ஒன்று நல்லதாக எடுத்து அதையவே நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. அதில் கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து போடுங்க. இந்த கல்லுப்பானது நீங்கள் பரிகாரத்துக்குன்னு தனியாக ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க, இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வைக்கிறதுக்குன்ட்டு. அதிலிருந்து எடுங்க. சமையலுக்கு பயன்படுத்துறத எடுக்காதீங்க. ஏற்கனவே வீட்டில் புதுசாக கல்லுப்பு வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பை பயன்படுத்துங்க. அகல் விளக்கு சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னாவே போதும், அது வந்து நிறைஞ்சிரும். அதன் பிறகு அந்த உப்பு மேலே நல்லா கொஞ்சம் நிறையவே மஞ்சள் தூள் வந்து போடுங்க. நல்லா மஞ்சளை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த மஞ்சளும் உப்பு சேரும்போது பண வசிய சக்தி வந்து உருவாகும். அதனால் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து மூன்றே மூன்று ஏலக்காய் போதும். 3 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ அந்த மண்ணகல் மேலே இந்த ஏலக்காயை வச்சிடுறீங்க. அவ்வளவே தான். இது நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் நிலைவாசல் படிக்கட்டு இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுருங்க. நிலைவாசல் படிக்கிட்ட செப்பலெல்லாம் விடுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி நம்ம செய்யும்போது கொஞ்சம் அதெல்லாம் தள்ளி வச்சுடுங்க, கிட்ட இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் காலையிலேயே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்படி காலையில் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் மாலை வேளையிலையும் செய்யலாம். இருந்தாலும் காலையில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அடுத்து மாலை வேளையில், அதாவது சந்தி வேலைன்னு சொல்லுவோம் இல்லையா, மாலை 6 மணிக்கு மேலே தான் மகாலட்சுமி தாயாருக்கு வீட்டு பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றி வைப்போம், சரிங்களா? அந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கிற சமயத்தில் இப்போ உங்கள் நிலைவாசலுக்கு உள்ள, அதாவது கதவை திறந்ததையும் உள்பகுதி இருக்கும் இல்லையா, நம்ம கால் வச்சு வருவோம் இல்லை, மாதிரி அந்த நிலைவாசலுக்கு பக்கத்தில் உள்புறமாக இங்கே வந்து நீங்கள் நல்லா தண்ணீர் வச்சு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அரிசி மாவு இருக்குது பாருங்கள், அந்த அரிசி மாவுனால ஏதாவது ஒரு சின்ன கோலம் வந்து போடுங்க. ஏதாவது ஒரு ஸ்டார் கோலமோ இல்லை புள்ளி கோலமோ ஏதாவது ஒன்று, ஒரு 2 புள்ளி 3 புள்ளி வரிசையில் வச்சு கூட நீங்கள் சின்னதாக வந்து ஒரு அரிசி மாவு கோலம் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து ஏற்கனவே நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்துனதே எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த அகல் விளக்குக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து இட்டுக்கோங்க. நல்லா பார்த்தோன்னே நல்லா மங்களகரமாக இருக்குது பாரு விளக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கை சுற்றிலும் நல்ல மஞ்சளே பூசி விடுவாங்க. அந்த மாதிரியும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். விளக்கை எந்த மாதிரி டெக்கரேட் பண்ணால் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுட்டு இதில் கொஞ்சம் நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்ற நாட்களில் முடியலினாலும் செவ்வாய் வெள்ளி நாட்களில் நெய் தீபம் ஏற்றணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு. அடுத்து ஒரு ரெட்டை பஞ்சுத்திரி வந்து எடுத்துக்கோங்க. இந்த பஞ்சுத்திரியில கொஞ்சம் நெய்யும் மஞ்சள் தூளையும் கலந்த ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி நல்லா அந்த திரியில வந்து தோய்த்து எடுங்க. வெள்ளை திரி வந்து மஞ்சள் நிற திரியா மாறணும். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தோய்த்து எடுத்துக்கோங்க. இப்போது அந்த அரிசி மாவு கோலம் போட்டிருக்கிறீங்க இல்லையா, அதுக்கு மேலே ஒரே ஒரு வெற்றிலை வந்து வைங்க. வெற்றிலை பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றிலையாக வைங்க. பூச்சிகள் எல்லாம் கடிக்காத மாதிரி நல்லதாக பார்த்து எடுத்து கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு அந்த வெற்றிலைக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டுக்கோங்க. அதன் பிறகு அந்த கோலத்து மேலே வைங்க. இப்போ அந்த வெற்றிலை மேலே அகல் விளக்கு நம்ம வைக்கணும். அதன் பிறகு நீங்கள் அந்த விளக்குக்குள்ளே அந்த திரியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. பக்கத்தில் ஒவ்வொரு பூக்கள் வந்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இப்போ மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க உள்ளே இருக்கிற அந்த கோலத்தின் மீது தான் காலை வைப்பாங்க. அதுக்காக தான் நம்ம வாசப்படிக்கு உள்ளேயே வந்துட்டு இந்த கோலத்தை வந்து போடுறோம். இப்போ இந்த விளக்கையும் வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுறீங்க. இந்த விளக்கு எந்த திசையில் பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு, இந்த ரெண்டு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். நீங்கள் இது போல் வெள்ளிக்கிழமை மாலையில் முதல்ல இந்த வாசப்படிக்கிட்டு இருக்கிற விளக்கை ஏற்றிட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிற விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு அதாவது விளக்கு குளிரும் சமயத்தில் நீங்கள் எடுத்து அதை ஒரு பூவின் காம்பால் அணைச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். முடிஞ்சால் நிலைவாசல் படிக்கிட்ட ஊதுபத்தி ஒன்று ஏற்றி வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நிலைவாசல் படி வந்து மங்களகரமாக இருந்துச்சு அப்படின்னாவே மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை நீங்கள் நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஊதுபத்தியும் கூட இந்த தீபம் ஏற்றும் போது நீங்கள் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு முறையும் நீங்கள் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள். பண வரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.